ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. வேலைக்கு கிளம்பும் கணவன் அருணுக்கு டிஃபன் வைத்தபடி மாமாவுக்கு பணம் அனுப்பிட்டீங்களா என்று கேட்டாள் உமா. ம், அனுப்பியாச்சு. பத்து வருஷமாக மாதம் தவறாமல் ஐயாயிரம் ரூபாய் அனுப்புகிறோம். நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் தம்பியும் அனுப்புகிறாரு. ஆமாம், அதுக்கென்ன இப்போ என்று கேட்க, அப்போ நமக்கு செலவுகள் கம்மி, இந்த தொகை பெருசாக தெரியலை. இப்போ பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, அவங்க படிப்பு செலவு அதிகமாயிடுச்சு, வங்கி கடன் வாங்கி வீடு கட்ட வேற போகிறோம். மாமாவும் அரசு வேலை பார்த்து ஓய்வு பெற்றதால் பென்ஷன் வருது. கிராம வாழ்க்கைக்கு அதுவே அதிகம். இன்னும் நாம் கொடுக்கணுமா என்று சொல்லுங்கள் என்றாள். அருண் விஜய், நான் ரிட்டையர் ஆயிட்டேன். இவ்வளவு வருஷமும் ஊர் ஊராக குடிசை தூக்கினேன். இனி நான் பிறந்த கிராமத்தில் அம்மாவோட போய் செட்டில் ஆகலாம்னு நினைக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் குடும்பத்தோடு உங்கள் வாழ்க்கையை வாழுங்கள். தயவு செய்து எங்களை கூப்பிடாதீங்கள் என்றார் அப்பா. இருந்தாலும் உங்களுக்காக நாங்க எதுவும் செய்ய வேண்டாமா? இப்படி ஒதுங்கினால் எப்படிப்பா என்றான் அருண். நீ அப்படி சொல்றியா? சரி, இவ்வளவு நாளும் வேலை வேலைன்னு அலைஞ்சோம். இனிமேலாவது உங்க அம்மாவை அழைச்சிக்கிட்டு நாலு இடம் போயிட்டு வரேன். எனக்கு பென்ஷன் வருது. இருந்தாலும் நீயும் தம்பியும் மாதம் ஐயாயிரம் ரூபாய் அனுப்பி வையுங்கப்பா, முடியும் இல்லை என கேட்டார். என்னப்பா இப்படி கேட்டுட்டீங்க? கட்டாயம் அனுப்பி வைக்கிறோம், அது எங்களுடைய கடமை. நீங்க அம்மாவோட நினைச்ச இடத்துக்கு போயிட்டு வாங்க என்றான் விஜய். அதன்படி இருவரும் அப்பாவுக்கு பணம் அனுப்புகின்றனர். இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை திருப்பதி போனேன், திருச்செந்தூர் போனேன், என் நண்பர்களோடு வேன் எடுத்துட்டு கொடைக்கானல் பழனின்னு ஒரு வாரம் நல்லா சுத்திட்டு வரோம் என சந்தோஷ குரலில் சொல்வார். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை இரண்டு மகன் வீட்டிற்கும் வந்து சில நாட்கள் பேரன் பேத்தியோடு இருந்துவிட்டு போவார்கள். இவர்களும் ஆண்டிற்கு ஒரு முறை பிள்ளைகளுக்கு விடுமுறை சமயம் கிராமத்திற்கு போய் அப்பா அம்மாவோடு இருந்துவிட்டு வருவர். உமா சொல்வது போல இப்போது செலவுகள் அதிகமாகி கொண்டுதான் இருக்கிறது. அதுக்காக அப்பாவுக்கு பணம் அனுப்பாமல் இருக்க முடியுமா என நினைத்து கொண்டான் அருண். தம்பியிடம், அண்ணி சொல்றது சரிதான், அப்பாவுக்கும் எழுபது வயசாச்சு, பென்ஷன் பணமே போதுமானதுதான். அதுக்காக நாம் கொடுப்பதை நிறுத்த முடியாது. அவங்க மனசு எப்பவுமே கஷ்டப்படக்கூடாது என்று சொன்னான். நமக்குன்னு எத்தனையோ செலவு செய்கிறோம், அதுல இதுவும் ஒண்ணுன்னு நினைக்கணும். எந்த காரணம் கொண்டும் அனுப்புறதை நிறுத்தக்கூடாது என்றான் அருண். அந்த ஆண்டு விடுமுறைக்கு இருவரும் குடும்பத்தோடு கிராமத்துக்கு சென்றனர். தன் முதுமையை பொருட்படுத்தாமல் மகன், பேரன் மற்றும் பேத்திக்கு பிடித்ததை சமைத்து பரிமாறினாள் அம்மா. என்னப்பா அம்மாவை அழைச்சிக்கிட்டு வெளியூர் போயிட்டு வரீங்களா என்று கேட்டான் அருண். அதெல்லாம் குறைஞ்சி போச்சப்பா, வயசாகிட்டு வருது இல்லையா, உடம்புல தெம்பு குறைஞ்சாச்சு. இனி இருக்கிற இடத்துல இருந்து பகவானை தரிசிக்க வேண்டியதுதான் என சொல்பவரை பார்த்தபடி இருந்தாள் உமா. இரவு குழந்தைகள் தூங்கிய பின் அப்பா மற்றும் இரு மகன்களும் வாசல் திண்ணையில வந்து உட்கார்ந்தனர்.
வானத்தில் பூரண சந்திரன் ஒளி பிரகாசித்தது. பரபரப்பான சென்னையில் இருந்துட்டு இந்த இடம் ரொம்பவே அமைதியா இருக்கிற மாதிரி தோணுதுப்பா என்றான் விஜய். நானும் இப்படிதான்ப்பா டிரான்ஸ்பரில் ஊர் ஊராக உங்களையும் அழைச்சிக்கிட்டு அம்மாவோட போவேன். ஒவ்வொரு இடத்திலும் இரண்டு வருஷம் ஓடி ஓடி உழைச்சாச்சு. உங்களுக்கும் நல்ல வழி காட்டிட்டேன். இப்போ மனசு நிறைவோடு வாழ்ந்துட்டு இருக்கேன்பா. இந்த முறை விடுமுறைக்கு நீங்க வரும்போது உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு இருந்தேன் என்றார் அப்பா. என்னப்பா என்றான் அருண் மற்றும் விஜய். இனிமேல் நீங்க எங்களுக்கு பணம் அனுப்ப வேண்டாம்ப்பா. பிள்ளைகள் வளர்ந்துட்டாங்க. உங்களுக்கும் பல செலவுகள் இருக்கும். அதை பாருங்க, என்னோட செலவும் குறைஞ்சிடுச்சு. இனிமேல் எங்களால் அதிகம் அலைய முடியாது. இருக்கிறத வச்சு காலத்தை ஓட்டிடுவோம் என்றார். எதுக்குப்பா வேண்டாம்னு சொல்றீங்க? எங்களால முடியும்பா, அனுப்பி வைக்கிறோம் என்றான் அருண். இல்லப்பா, இவ்வளவு நாளா உங்க திருப்திக்காக தான் வாங்கினேன். உங்களுக்கு ஒரு சேமிப்பாக இருக்கட்டும்னு அந்த பணத்தை நான் செலவு செய்யலப்பா. நாளைக்கு உங்களுக்கு அந்த பணம் உதவும்னு தான் அனுப்ப சொன்னேன். உங்ககிட்ட கொடுத்தேனே டெபாசிட் ரசீது, அதை எடுத்துட்டு வாமா என்று மனைவியிடம் கூறினார். இருவரிடமும் ரசீதை தந்து இரண்டு பேர் பெயரிலும் இன்று வரை ஒன்றரை லட்சம் வட்டியோடு சேர்த்து இருக்காங்கப்பா. உங்க தேவைக்கு உபயோகப்படுத்திக்கோங்க என்றார். உங்களை படிக்க வைக்கவும் வீட்டு செலவுக்குமே என் சம்பளம் சரியாக போச்சு. பெருசா சொத்து சுகம் சேர்க்க முடியல. உங்க வருமானத்தையே சேமிப்பாக்கி திரும்ப உங்ககிட்டயே கொடுக்கிறேன். சந்தோஷமா வாங்கிக்கோங்க என்றார் அப்பா. என்னப்பா இது, நாங்க தந்ததை திருப்பி எங்ககிட்டயே கொடுக்கிறீங்களே என்றனர். பெத்தவங்க என்னைக்கும் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. சூழ்நிலைகள் சில சமயம் பெத்தவங்களே பிள்ளைகளை எதிர்பார்த்து வாழும்படி செய்திடுது. நிச்சயம் பெத்தவங்களை வயதான காலத்தில் பாதுகாக்க வேண்டியது பிள்ளைகளின் கடமைதான். அந்த கடமையை கூட பெத்தவங்க தங்களால இயலாத சூழ்நிலையில் தான் ஏத்துக்கிறாங்களே தவிர முடிந்தவரை பிள்ளைகளுக்கு சிரமம் தராமல் வாழணும்னு தான் நினைப்பாங்க. அதுதானம்மா பெத்தவங்க மனசு, வாங்கிக்கோங்க என்றார். மனம் நெகிழ இருவரும் அப்பாவை பார்த்தனர்.